Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. மாய வருத்தத்தின் மந்திர முடிச்சு. எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தூரத்தில் விரிவானின் எல்லையில் விழுந்த புள்ளியில் ஒரு கருமை திகைத்தெழுந்து திணிவது கண்டு மாளிகையின் மேல் மாடத்தில் நின்றிருந்த அல்மினாவின் உள்ளத்தில் குதூகலத்தின் அரும்புகள் சட்டென தெறித்தன. கமால் அப்துல்லாவா? இல்லை, அவன் இல்லை. அவனாக இருக்காது. அவன் வரமாட்டான். இத்தனை ஆண்டுகள் வராதிருப்பவன் இனியும் வரப்போவதில்லை. வருவது எதிர்வு கூறப்பட்ட மணற்புயலாய்த்தான் இருக்கும். ஆயினும் அவனாக இருந்தால் நல்லதுதான். கண்டால் ஜென்ம சாபல்யம் அடைந்த மாதிரியாகும் என அவள் எண்ணினாள். சுற்றிலும் பாலை விரிந்த அம்மணல் வெளியில் லிபியா, சூடான், எகிப்து ஆகிய நாடுகளை அண்டியதாய், ஆயினும் சுலபமான அடைதல் சாத்தியமின்றியும் எல்லை நிர்ணயமின்றியும் பசுமை கொண்ட சில நிலத்தீவுகள் இருந்து கொண்டுதான் இன்னும் இருக்கச் செய்தன. இத்தாலியரும் ஸ்பானியரும் பிரெஞ்சுக்காரரும் ஆங்கிலேயரும் ஆபிரிக்க கண்டத்தை குறிவைத்த போது சில நல்லதுகள் நடந்தன. சுயஸ் கால்வாய் அவற்றில் ஒன்று. நடுவில் கிடந்த நிலத்தை தோண்டி கடலாக்கி மத்தியதரை கடலையும் செங்கடலையும் இணைத்து ஐரோப்பாவிற்கும் ஐக்கிய அமெரிக்காவுக்குமான சுருக்க வழி அண்மையில்தான் காணப்பட்டது. அதனால் எகிப்துக்கு லாபம்தான் கிட்டியது. எகிப்திய நிலப்பரப்பை அண்டிய அம்மாதிரி நிலத்தீவுகளுக்கு என்ன ஆதாயம்? அவை அந்தந்தபடியேதான் அமைந்து கிடந்தன. சில பல ஊர்கள் ஒரு தோட்டமாய், சில பல ஊர்களும் சில சிறு நகர்களும் இன்னொரு திசையிலாய், சில பல ஊர்களும் சில சிறு நகர்களும் ஒரு பெருநகரமும் வேறொரு திசையிலாய் என அவற்றின் இருப்பு. அரசுகள் கண்டது மாதிரியும் காணாதது மாதிரியும் அவற்றின் நிலைப்பு. அவள் அறிவாள், மாபெரும் நீர்வளம் கொண்ட பெருநிலப்பரப்புகள் அவளூரின் கிழக்கில் இருப்பது. அங்கே ஓடும் வளநதி நைல் என பெயர் பெற்றிருப்பதையும் அவள் கேள்வியில் அறிந்துள்ளாள். அவளை ஈர்க்கும் காந்தம் அங்கே இருக்கிறது. அந்த இடம் கைரோ. ஈர்ப்பின் பெயர் கமால் அப்துல்லா.
அது குறித்து அவள் ஒரு பெருங்கதை சூழ்ந்திருக்கிறாள். அந்நிலத்தீவு பிரதேசங்களில் பிளாஸ்டிக் காப்புகளும் கண்ணாடி வளையல்களும் மணிக்கல் மாலைகளும் தங்க மற்றும் தந்த சங்கிலிகளும் கருப்பு வெள்ளை சிவப்பு ஆதியாம் வர்ணங்களில் சிறந்த சல்லடை துணிகளும் பெண்கள் சிறுமியர்க்கேற்ற ஆடைகளும் சிறப்பாக பெண்களுக்கான வாசனை திரவியங்களும் ஆண்களுக்கும் சிறுவர்களுக்கும் ஏற்ற உடைகளும் சிறப்பாக ஆண்களுக்கு பாலியல் ஊக்கியான ஜென்சிங் போன்ற மூலிகைகளும் அலெக்சாந்திரியா, ஃபோர்ட் செய்த் போன்ற துறைமுக நகரங்களில் தென் அமெரிக்காவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் கப்பல்களின் ரகசிய பொதியாய் வரும் விசேஷ சாமான்களில் அல்மினாவின் தந்தை நசீம் வியாபாரம் செய்து வந்தார். சென்ற இடங்களிலெல்லாம் தன்னை அவர் நசீம் பாஷாவென சொல்லிக் கொண்டார். அந்த மந்திர சொல் ஜனங்களிடையே நன்கு வேலை செய்தது. நசீம் பாஷாவை காத்து மாதக்கணக்கில் அவர் வாடிக்கையாளர்கள் காத்திருந்தார்கள். அதனால் நசீமுக்கு நல்ல வியாபாரம் நடந்தது. நிஜ பாஷாவினதே போன்ற மாளிகை கட்டி தன் மூன்று மனைவியரையும் குடியிருத்தினார். குடும்பங்கள் மூன்றும் வளமான வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருந்தன. வீட்டுப்புறம் இவ்வாறு இருந்ததெனில் அவரோ ஒரே ஒரு உதவியாளை மட்டும் வைத்துக்கொண்டு தானுமே ஒரு தொழிலாளியாக மாய்ந்து மாய்ந்து உழைத்துக் கொண்டிருந்தார். மனையிலிருந்து உதவியாள் சகிதம் ஒட்டகத்தில் தன் வியாபாரத்துக்கு புறப்படுபவர் திரும்ப இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிவிடும். மூன்று நான்கு வாரங்களில் மறுபடி முன் திட்டமிராத வேறொரு திக்கில் தன் வியாபார பயணத்தை நசீம் பாஷா ஆரம்பித்து விடுவார். அவரது செல்வச் செழிப்பின் சூட்சுமம் அங்கே இருக்கிறது. கூட அவரது பாதுகாப்பும். பாலைவன கொள்ளைகள் குறைவாயெனினும் அக்காலத்தில் இருக்கவே செய்தன. அதனால் அந்த ஒழுங்கில் மாற்றம் ஏதும் விழ அவர் அனுமதித்ததில்லை. அவரது இயங்குதல் இவ்வாறிருந்த ஒரு நாளில் சித்திரை மாத பூரணை பாலைவன விழாவுக்கு குடும்பங்களுடன் சென்றிருந்த நசீம் தன் நீண்டகால எகிப்திய நண்பரின் மகனான கமால் அப்துல்லாவை திட்டமேதுமின்றி சந்திக்க நேர்கிறார். அவனை அழைத்துச் சென்று தனியான ஓரிடத்தில் நின்று உரையாடினார். அன்றே முதன் முறையாய் சந்தித்திருந்தும் குடும்பத்தார் நீண்ட காலம் அறிமுகமானவனாய் கமாலுடன் சகஜத்தில் உரையாடியதில் நசீம் வெகு சந்தோஷப்பட்டார். அதெப்படியென ஆச்சரியம் கொண்ட கமால் மெதுவாய் வினவிய போது அவனையும் அவன் தந்தையையும் பற்றி தன் குடும்பத்தாருடன் தான் பறையாத இரவுகள் குறைவென்றான் அவன். அவை எவை பற்றியன என கமால் வினவிய போது தம் பாலிய காலம் பற்றி, தன் நண்பர் மகனுக்கும் தன் மூத்த மகள் அல்மினாவுக்கும் இடையிலான நிக்கா குறித்தென்றான் நசீம். மேலும் அவன், உன் இங்கிலாந்து படிப்பு முடியும் வரை காத்திருக்கச் சொல்லியிருக்கிறான் உன் தந்தை என்றான்.
உங்கள் மகள்களில் யார் அல்மினா? அதோ எல்லோருக்கும் பின்னால் இன்னும் நாணியபடி நிற்கிறாளே, அந்த நெடுமிதான் அல்மினா. கமாலின் பக்கமாய் சரிந்து கிசுகிசுத்தான் நசீம். அவர்களது உரையாடலை முன்னின்று செவிமடுத்தவளாய் நாணிப்போன அல்மினா தன்னை அச்சூழலிலிருந்து மீட்டுக்கொண்டு கமால் நின்ற திசையின் ஈர்ப்பில் போல் நிமிர்ந்தபோது அவளை காண திரும்பிய கமாலின் கண்களை நேர் நேர் எதிர்கொண்டாள். தலை தாழ முயன்றது. கண்கள் பதிய முனைந்தன. ஆனால் அவன் கண்களின் செய்தி அனைத்தையும் உடைத்தது. அவள் மனதுக்குள் ஓரிரவின் ஒரு சிறு பொழுதுக்குள் அவன் பற்றிய கனவின் விதைகள் விதைப்பட்டு போயின. என் படிப்பு நிறைவெய்தி நானும் எகிப்து வந்துவிட்டேன். எனக்கான வியாபார மையம் ஒன்றை கெய்ரோவில் உருவாக்குவதில் ஆர்வமாயுள்ளேன். அது பூரணமானதும் நானே பெண் கேட்க உங்களிடம் வருவேன் என சொன்னான் கமால். அது அல்மினாவின் செவியிலும் தெளிவுற விழுந்தது. ஏற்கனவே கனவின் விதைகள் மனத்துள் முளைகளாகிவிட்டவள் தன் அழகிய கண்களில் ஊறிக்கொண்டிருந்த நாணத்தை ஒதுக்கிக் கொண்டு அது இன்னமுமே கன்னத்தில் செம்மை பூத்து திகைந்து கொண்டிருக்கையிலும் விழி கேள்வி அனுப்பினாள் எப்போது என. அவனும் கண்களிலேயே பதிலிறுத்தான் விரைவில் என்பதாக. நசீமின் தொடர்பில் இருந்த கமாலின் தந்தை அப்துல்லாவின் மரணத்தின் பின்னதாக அவன் கமாலிடமிருந்து செய்தி ஏதும் அற்றவனானான். ஆயினும் மூன்று வருடங்களை காத்திருக்க அவனால் முடிந்தது. மேலே அல்மினாவுக்கு பாஷாவாக இல்லாவிட்டாலும் வியாபாரியாக உள்ளவராவது பெண் கேட்டு வருவதை விரும்பியிருந்தான். ஆனால் அல்மினாவுக்கு கமால் விதைத்து போன காதலின் விதை மரமாகி இருந்ததில் தந்தையின் விருப்பத்தின் சார்பில் எண்ண இயலாது போய்விட்டது. கமாலை மறப்பது தன்னை மறப்பதற்கு நிகராயிற்று அவளுக்கு. அவள் அதற்கொரு உபாயம் கண்டுபிடித்தாள். பிசாசு பிடித்தவர்களை, வல்வினியால் தாழ்வுற்றவரை, தீரா நோய் கொண்டோரை, மனநோய் உற்றோரை ஓதுதலில் குணமாக்கும் காரியங்கள் மசூதியில் நடைபெறுவதை கண்டிருந்த அனுபவத்தில் அந்த உபாயம் அவளால் வடிவமைக்கப்பட்டது. அவள் பகலில் அண்ணாந்து பார்த்து நின்று தனக்கு நட்சத்திரங்களை காண முடிகிறது என்றாள். மாதம் முழு நாளும் தனக்கு நிலா தெரிகிறதென்றாள். எந்நேரமும் வான் பார்த்து நின்றிருந்தாள். அது கண்ட அவள் அன்னையர் அது மனநோயின் கூறுவென தெளிவாய் தெரிந்தார்கள்.
வீடு திரும்பிய நசீம் மனைவியர் அறிவிக்கை கேட்டு அவை இபிலிசின் அடையாளங்களோவென ஐயமுற்றான். அதனால் இபிலிஸ் வெக்கரைப்பட்டு அகலும்படியான மணிகளை, மாந்திரிக சுருவங்களை அல்மினா கழுத்தில் அணிவிக்கச் செய்தான். இரண்டு வியாபார பயணங்களை முடித்து திரும்பியும் அல்மினாவிடத்தில் மாந்திரிகத்தால் பலனேதும் காணாது போக அவனுமே மனநோயென அதை தெளிந்து மசூதியில் அல்லாவின் கருணையை வேண்டியதோடு மார்க்கத்தின்படியான சாங்கியங்களையும் நிறைவேற்ற வைத்தான். நோய் குணமாகும் வரை மகளின் நிக்கா கனவை ஒதுக்கி வைத்து தன்னுள் புழுங்கினான். அதனால் கடந்து போன மூன்று வருஷங்களில் வந்த ஆறு வரன்களை அவன் அது காரணமாய் நிராகரித்தான். வியாபாரத்தில் இருந்து நசீம் பாஷா வீடு திரும்பியிருந்த ஒரு வேளையில் தூரவிடத்திலிருந்து ஒரு வரன் அல்மினாவை பெண் கேட்டு வரவிருந்தது. அல்மினா நொந்து போனாள். தொடர்ந்தும் தன்னாலே அப்பாசாங்கை நடத்த இயலாதவளானாள். எகிப்தின் எழிலரசியாய் யுவதிகளிடை புகழ் கொண்டிருக்கும் தான் நிகரற்ற ஆண் அழகனும் ஆண்மையாளனுமான கமாலுடன் வாழப்போகும் இன்பங்களின் எதிர்பார்ப்பின் சுமையேறிப் போனவள் மீண்டும் ஒருமுறை கண்டால் போதுமென்ற அளவுக்கு விரக நோய் முற்றிப்போனாள். அவ்வாறு தணிவதையும் ஒருவகை அகமென வகுத்திருக்கிறது பாலை நிலத்து இலக்கியம். உண்மையாகவே அல்மினா மனநோயாளியாகிவிட்டாளோவென அவளது இல்லுரையும் தோழியும் வேலைக்காரியுமான நபிஷா ஏங்கிப் போனாள். அல்மினா அவளுக்கு தன் அகம் விளக்கினாள். அவனோடு வாழ்வதே இலக்கு. இல்லையேல் இந்த ஜீவிதத்தில் அவனை இன்னொரு முறை கண்டாலும் கூட கடைத்தேற்றம் பெறுவேன். கமாலை உன்னால் காண்பது சாத்தியமாகுமா தோழி? காண்பதென்ன, அவன் ஊரில் வாழ்ந்தால் கூட எனக்கு போதுமாயே இருக்கும் நபிஷா. வாழத்தான் கொடுத்து வைக்கவில்லை. அவள் அவரை காணவாவது வேளை அமைய வேண்டும். இல்லையேல் அவனூரில் வாழவாவது பயனுண்டாக வேண்டுமென எல்லாம் வல்லவரும் கருணையுள்ளவருமான அல்லாவை வேளைகள் தவறாது பிரார்த்தனையில் வேண்டுதல் செய்தாள் தோழியும். தலைநகர் வரை எட்டியிருந்த அல்மினாவின் எழில் நலம் கேட்ட மனிதன் ஒருவன் எவ்வளவு பணம் கொடுத்தும் அவளை தன் வீட்டில் ஏனைய இரு மனைவியருடன் வாழ வைப்பேன் என சபதமிட்டான். அவன் வரவிருக்கும் செய்தி அன்று வந்திருந்தது. அது அறிந்துதான் தந்தை என்ன பதில் சொல்வாரோவென தெரிய அல்மினாவும் மேல்மாடம் வந்திருந்தாள். வந்தவள் வானம் பார்த்தாள். நட்சத்திரங்கள் தெரிவதாய்ச் சிரித்தாள். அப்போதுதான் தன் பாசாங்கில் திளைத்திருந்த அவள் கண்டாள் அடிவான விளிம்பில் படிந்து கொண்டிருக்கும் கருமையின் தெளிவு.
அது அவளை கமாலுடன் தன்னை பெண் கேட்டு வரும் உறவு கூட்டத்தின் ஒட்டகங்கள் கிளர்த்தும் புழுதி என ஒரு கணம் எண்ண வைத்தாலும், அந்த நீண்ட காத்திருப்பில் அவளது விரக்தி அவன் வரமாட்டான் எனவே எண்ண வைத்தது. ஆம், அது அவ்வண்ணம்தான் ஆயிற்று. அவளது விகசிப்பு நரம்புகள் அவிந்தன. வந்தது கமால் அல்ல, மணற்புயல். அதன் நகர்ச்சி சிறிதாகத்தான் தென்பட்டது. உண்மையில் அதனது வேகம் தோன்றியதை விட பத்து மடங்காவது அதிகமாக இருந்திருக்கும். சிறிது நேரத்தில் அப்பசுமை திட்டு கண்ணில் மறைந்து மணற்படலம் காட்சியாயிற்று. அல்மினா கீழே தன்னிடம் ஓடினாள். மூன்று நாட்களாயிற்று மணல் புயல் ஓய. மேலும் சில தினங்களாயின சேதாரங்கள் செப்பனிடப்பட. மணற்புயலின் பாதிப்பும் சேதங்களும் அவர்களுக்கு தெரிந்தே இருந்தன. முன்னரே எதிர்பார்க்கப்பட்டிருந்ததில் அழிவுகள் சுலபத்தில் தாங்கப்பட்டன. திருத்தப்படக்கூடியன பெரும் அனுபவ சுழுவுகளுடன் திருத்தப்பட்டன. ஒரு நாள் எதிர்பார்த்திருந்த வரன் மணப்பெண்ணை கண்டு நிச்சயம் பண்ண நசீம் வீடு வந்தார். அல்மினா மேல் தளமோடி கூடத்தின் உரையாடல் தெளிவுற கேட்கக்கூடிய வசதியில் போய் நின்று கொண்டாள். உரையாடலில் அவள் கிரகித்தவை: ஒன்று, அவருக்கு இரண்டாவது மனைவியாக அவள் நிக்காஹ் செய்யப்படவிருக்கிறாள். இரண்டு, அவர் அரசாங்கத்தில் ஓர் உயர்தர அதிகாரியாக இருக்கிறார். மூன்று, அவள் அழகை கேள்விப்பட்டு வந்திருக்கும் அவர் ஊர் கைரோ மாநகருக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது. நான்கு, அவர் கமாலின் தந்தையை சொந்த ஊரவராய் நேரில் அறிமுகம் கொண்டிருந்தவர். அல்மினா வியப்பெய்தினாள். கமாலின் நாட்டிலிருந்து, அதுவும் அவன் குடியிருக்கும் ஊரிலிருந்து அவர் வந்திருக்கிறார். அவள் சம்மதம் சொல்ல அது போதும். கமாலை காண, ஒரு தரமேனும் காண, குறைந்த அளவிலான ஒரு வாய்ப்பேனும் அவளுக்கு அந்த நிக்காவால் கிடைக்கக்கூடும். இல்லாவிட்டால் என்ன, அது அவன் ஊராக இருக்கிறது. விரும்பியவரை காண்டலின் மூலமும் அவர் ஊரில் வாழ்வதன் மூலமும் காதலை தணித்தல் என்பது எவ்வகை அகமாக இருக்கக்கூடும். பாசாங்கு மனநோயை நிஜமென எண்ணியிருக்கும் தந்தை தன் திருந்திய மனநிலை அறியாது என்ன பதிலை மணம் கேட்டு வருபவருக்கு சொல்லப் போகிறாரோ? அப்போதும் ஒரு தந்திரத்தை செய்ய அவள் தவறவில்லை.
மேலிருந்தபடியே, ஐயம் தெளிந்தேன் தந்தையே என்றாள். நசீம் முதலில் திகைத்தாலும் ஒரு சாமர்த்தியத்தின் கூறு அதிலிருப்பது உணர்ந்து, நிச்சயமாகவா என்றான். நிச்சயமாகத்தான். இப்போதெல்லாம் பகலில் தெரிந்த நட்சத்திரங்கள் தெரிவனவாயில்லை. மாதம் முப்பது நாளும் தென்பட்ட நிலாவும் காண கிடைக்கவில்லை என்றாள். நல்லது மகளே, நீ கீழே இறங்கி வா. நான் உன் அந்நியரிடம் செய்ய வேண்டியன சொல்லி அனுப்புவேன். ஏதேனும் பிரச்சனையாவென பெண் பார்க்க வந்தவர் வினவினார். அவள் தான் படித்த கவிதை ஒன்று பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்றார் நசீம். அவ்வளவு கல்வி அறிவுண்டோ? அபாரம், அற்புதம் என்றார் அவர். நன்றி.